வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி மூணு ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. கிராமுக்கு ஐந்து ரூபாய் பத்து பைசாவும், கிலோவுக்கு ஐயாயிரத்தி நூறு ரூபாய் கடந்த இரண்டு நாட்களில் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறாம், சவரன் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை அரை பவுனுக்கு எழுநூத்தி நாற்பத்தி நாலும், சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் இன்னைக்கு காலை நிலத்தோட சேர்ந்து சரிஞ்சு காணப்படுறதில்ல. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பதாம், சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுறதில்ல. தொடர் சரிவில் காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த தொடர் சரிவின் மூலமாக அரை பவுனுக்கு அறுநூத்தி எண்பத்தி நாலும், சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை ஏற்றம்னா ஆயிரம், சரிவுனா நான்காயிரம் வரை அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு.